தமிழகம் முழுவதுமாக பரவலாக கனமழை தீவிரம் இருக்குமா, எந்தெந்த மாவட்டத்தில் பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மட்டுமல்ல, தெற்கு ஆந்திரா பகுதிகள் மற்றும் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் பரவலாக விட்டுவிட்டு கனமழையினுடைய தீவிரம் நிச்சயமாக இருக்கும். ஒரு சில இடங்களில் கனமழையாக இருந்தாலும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையும் நிச்சயமாக பதிவாகும். தமிழகத்தில் இன்றைக்கும் நாளைக்கும் எங்கெல்லாம் நமக்கு மழை வர வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த இடங்கள்ல அதிகப்படியான காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு முழுமையான தகவல் இந்த மோந்தா புயலை குறித்து நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இந்த மோந்தா புயல் உருவாகும் பொழுதே நம்ம சொல்லியிருந்தோம், இதனுடைய திசை பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிகளை நோக்கி நகரும் என்று. அதே போலதான் தற்பொழுதும் இது தெற்கு ஆந்திராவை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஒரு சில இடங்கள்ல கனமழையாக இருந்தாலும் குறிப்பா திருவள்ளூர் போன்ற மாவட்டங்கள், திருவள்ளூர்ல இந்த கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்பும் இன்னும் நம்ம அதிகமா நம்ம எதிர்பார்க்க போகிறோம். தமிழகத்தில் இன்றும் நாளையும் விட்டு விட்டு பரவலாக ஒரு சில மாவட்டங்கள்ல கனமழையானது தீவிரமடைந்து காணப்பட போகுது. ஆகவே புயல் ஆந்திராவை நோக்கி சென்றாலும் தமிழக கடலோரங்களில் இந்த கனமழையானது தொடர்ந்து நீடிக்கும். அந்த 4 மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டங்களில் மட்டும் கனமழையும், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் பதிவாகக்கூடும். மற்றபடி வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகலில் வெயிலும் மாலை அல்லது இரவு நேரங்களில் கணிசமாக மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் பகல் நேரங்களில் லேசான வெயில் காணப்படும். ஒரு சில சமயங்களில் நமக்கு விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவும் தீவிரமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். ஆகவே மழை இதுவரை நமக்கு நிறைய இடங்கள்ல நமக்கு கிட்டத்தட்ட கடலூர் மாவட்டங்கள்ல 15 முதல் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் கடந்த தாழ்வு பகுதிகளில் பதிவானதை பார்த்தோம். இந்த சுற்று மழை பொழிவிலும் அதிக மழை வாய்ப்புகள் நிச்சயமாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மிக உறுதியாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழகத்தில் நவம்பர் மாதத்துல இன்னும் அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறதும் நிச்சயமா காத்திருக்கிறது. ஆகவே புயல் ஆந்திராவை நோக்கி சென்றாலும் தமிழக கடலோரங்களில் பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்கும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால் மற்றும் கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது விட்டுவிட்டு பரவலாக மிதமான மழையும் எதிர்பார்க்க முடியும். அடுத்தபடியாக டெல்டா மாவட்டங்களில் அதிக பாதிப்புகள் மற்றும் சேதங்கள் கிடையாது.
தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்கள்ல மழை தீவிரம் குறைவாக தான் இருக்கும். அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது டெல்டா மாவட்டத்துல இருக்க போறதில்லை. அதனால டெல்டா மாவட்ட மக்கள் நமக்கு அடுத்த மழை வாய்ப்பு எப்போ அப்படின்னா நவம்பர் 2வது வாரங்கள் மற்றும் 3வது வாரத்தில் தான் அடுத்த தீவிரமான மழை பொழிவுகள் தமிழக கடலோரத்துல அதிகமாக காத்திருக்கு. நவம்பர் முதல் வாரத்தில் அப்போ எதுவும் வராதா அப்படின்னா நவம்பர் முதல் வாரம், ஏன்னா மோந்தா புயல் பொறுத்த வரைக்கும் அக்டோபர் இறுதியில தான் இது கரையை கடந்து அதுக்கப்புறம் படிப்படியாக கடல் பகுதிகள் பொறுத்த வரைக்கும் இயல்பு நிலை திரும்பும். இந்த நவம்பர் முதல் வாரத்துல சற்று நேரம் எடுத்துக்கும், அடுத்த ஒரு தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கு ஒரு நேரம் எடுத்துக்கும். அதுக்கப்புறம் 2வது 3வது வாரங்கள்ல வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சென்னை பகுதிகள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல கரையை கடந்து அதிக அளவுல நமக்கு மழை வாய்ப்பையும் கூடுதல் மழை பொழிவையும் உறுதியாக கொடுக்கக்கூடும். ஏன்னா இந்த அக்டோபர்ல நமக்கு பெய்ய வேண்டிய சராசரியான மழையை விட நிறைய மாவட்டங்கள்ல கூடுதல் மழையும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதனால அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதத்திலையும் பெய்ய வேண்டிய சராசரியான மழை பொழிவை விட கூடுதல் மழையானது கண்டிப்பா இருக்கும். நவம்பர் இறுதியிலையும் வலுவான நிகழ்வுகள் கரை கடக்கும். எப்படி நமக்கு அக்டோபர் இறுதியில இந்த புயல் பொறுத்த வரைக்கும் மிரட்டுச்சோ அதே மாதிரி நவம்பர் மாதங்கள்ல சென்யார் என்ற புயலும் ரொம்ப தீவிரமான ஒரு புயலாக மிரட்டுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் எதிர்பார்க்கிறோம். அதனால தமிழகத்தில் நவம்பர் 2வது அல்லது 3வது வாரத்துல வலுவான நிகழ்வுகள் உருவாகும். அடுத்தடுத்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மற்றும் புயல் சின்னங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. டிசம்பர் மாதத்திலும் நமக்கு அதிக மழை பொழிவு கிடைக்கும். டிசம்பர் முதல் வாரத்திலும் நல்ல தீவிர மழையானது நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். இந்த மோந்தா புயல் காரணமாக வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில நகர்ந்து காக்கிநாடா, மச்சிலிப்பட்டினம், நெல்லூர், ஓங்கோல் போன்ற பகுதிகளில் அதிக மழை பொழிவு. அதுல குறிப்பா மச்சிலிப்பட்டினம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், விஜயவாடா உள்ளிட்ட இடங்கள்ல அதீத கனமழையானது பதிவாகும். சூறாவளி காற்றும் மணிக்கு 100 கிலோமீட்டர் வேகத்துல வீசுவதற்கான வாய்ப்பும் அந்த பகுதிகளில் அதிகமாக இருக்கு. அதனால புயலுடைய வேகத்தன்மை சற்று குறைந்தாலும் மழை தீவிரம் மிக அதிகமாக காணப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆகவே ஒவ்வொரு நாளும் அதிக மழை வாய்ப்பு மற்றும் மழை பொழிவாக ரொம்ப தீவிரமாக இருக்கும். கடலோர மாவட்டங்களில் நல்ல ஒரு மழை நிச்சயமாக கிடைக்கும் நண்பர்களே. அதனால வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இப்போதான் நமக்கு தீவிரமாகவே ஆரம்பிச்சிருக்கு. இத்தனை நாட்கள் வெறும் தாழ்வு பகுதியாகவே நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ புயல் சின்னங்கள் உருவாக ஆரம்பிச்சிருச்சு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தாழ்வு நிலைகளும் புயல் சின்னங்களாக இருக்கும் என்றுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். அடுத்த நிகழ்வுகளும் ஒரு புயல் சின்னமாக மாறி தமிழக கடற்கரை ஒட்டி வந்து அதிக பாதிப்புகள் மற்றும் சேதத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அப்போ நமக்கு தென் மாவட்டத்துல மழை பொழிவு அவ்வளவுதானா அப்படின்னு சில பேர் கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் இல்லைங்க. திருநெல்வேலி மாவட்டத்துல ஏற்கனவே 13 சென்டிமீட்டர் மழை பதிவா இருக்கு. ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல ஏற்கனவே கனமழை பொறுத்த வரைக்கும் கொட்டி தீர்த்திருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற பல்வேறு மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக நமக்கு மழையினுடைய தீவிரமும் மிக அதிகமாக பதிவானது நம்ம பார்த்தோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் மாவட்டங்கள்ல அதிக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். மதுரை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது உறுதியாக பதிவாகும். சில இடங்கள்ல மழை நமக்கு குறைவாக இருந்தாலும் சில இடங்கள்ல மழை பொழிவு சற்று நமக்கு கூடுதலாகவே ஏற்கனவே இந்த அக்டோபர்லேயே நமக்கு 70% கூடுதலாக நிறைய இடங்கள்ல பதிவானதை பார்த்தோம். ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள்லாம் அதீத கனமழை இந்த அக்டோபர்லேயே நமக்கு பதிவாயிடுச்சு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற இடங்கள்லாம் அதிக கனமழையானது அக்டோபர்லேயே நமக்கு வந்து பதிவாகிடுச்சு. ஆகவே போதுமான மழையை விட கூடுதல் மழையும் தென் மாவட்டத்துல மிக அதிகமாக பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதங்கள்ல உருவாகக்கூடிய புயல் சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் வட தமிழகத்தை நோக்கி நகர்வதற்கான சாதகமான சூழ்நிலை கண்டிப்பாக அமையும். இது இன்னும் ஆரம்பம் தான். வடகிழக்கு பருவமழை தொடங்கியே ஒரு 15 நாள் தான் ஆகுது. அதுக்குள்ளேயே புயல் வரலன்னு சொல்லி கவலைப்பட்டா எப்படி? அதனால கொஞ்சம் பொறுமையா காத்துருங்க. இந்த தொடங்கிய ஒரு 15 நாள்லயே வந்து இந்த அளவுக்கு ஒரு மழை தமிழ்நாட்டுல கிடைச்சிருக்கு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் பார்க்கிறோம். ஏன்னா போன வருஷம் நீங்க ஒப்பிட்டு பார்க்கணும். போன வருஷத்துல வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சப்போ இந்த அளவுக்குலாம் மழை நமக்கு கிடையாது. அது பருவமழை ஆரம்பிச்சதே இந்த நேரம் தான். அக்டோபர் இறுதியில தான் நமக்கு மழையே முதல் மழையாக ஆரம்பிச்சதை நம்ம பார்த்தோம். ஆனா இந்த வருஷம் நமக்கு அப்படி இல்லை. அக்டோபர் 16ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அக்டோபர் இறுதியில ஒரு தாழ்வு பகுதி கரை கடந்து அநேக இடங்கள்ல மிக கடுமையான மழை பொழிவு பெய்த பிறகு இப்போ ஒரு மோந்தா புயல் என்ற ஒரு புயலும் உருவாகி இதனால வட தமிழக கடலோரத்துல மழையும் பதிவாகி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு மிக வேகமாக நம்ம போய் கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா நவம்பர் மத்தியிலையும் அதே மாதிரி நவம்பர் இறுதியிலையும் அடுத்தடுத்த மோசமான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகும். இது தமிழகத்திற்கு வருவதற்கான அனைத்து விதமான சாதகமான சூழ்நிலையும் நிச்சயமாக ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. வடகிழக்கு பருவமழை இது ஆரம்பம்தான். இனி ஒரு மாதங்கள் தான் மிக மோசமான மழை பொழிவு ரொம்ப ரொம்ப தீவிரமா இருக்கும். இனி ஒரு மாதங்கள் தான் இருக்கு. மிக மோசமான மழை பொழிவு ரொம்ப தீவிரமாகும் நண்பர்களே. ஆகவே நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.